Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். பரணி வந்து போகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க வேலைக்கு. சண்முகம் எங்கே போயிருக்காங்க? ஏலே பூஜை பண்ணிட்டு வந்துடுறேன்ல, சும்மா எப்போ பார்த்தாலும் வேகமாக போகணுமா? இப்போ அப்படி என்ன அவசரம், நான் கொண்டு வந்து விடுறேங்கிற மாதிரி சண்முகம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏம்மா அவன் இப்போ தான் பூஜையில் வந்து ஆரம்பிச்சிருக்கான். இன்றைக்கி வேறு ரொம்ப ஸ்பெஷலான நாள் முருகருக்கு, அவன் முடிச்சிட்டு வரத்துக்கு ஒரு மணி நேரம் ஆகும்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. ஒரு மணி நேரமா? ஐயையோ, என்னோட அவசரம் தெரியாமல் இவன் என்ன உட்காந்து இப்படி பண்ணிகிட்டு இருக்கான். சரி மாமா அவன்கிட்ட சொல்லுங்கள், நான் வண்டி எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வண்டி எடுத்துகிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. பூஜையெல்லாம் முடிச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம சண்முகம் வந்து எந்திரிக்கிறாங்க. என்னப்பா இங்கே பரணி இருந்தாலே எங்கே போனா அப்படின்னு சொல்லும்போது, ஏலே நீ முடிக்க தான் லேட் ஆகும்னு தெரிஞ்சு தான் நான் வந்து பரணிக்கிட்ட வந்து சொல்லிட்டேன். என்னது பரணிக்கிட்ட சொல்லிட்டியா? சும்மாவே இருக்க மாட்டீங்களா? எதுக்காக அவசரப்பட்டு இது மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்க? நான் மாட்டு பூஜையை முடிச்சுட்டு வந்து அவளை கொண்டு வந்து விட மாட்டானா? ஏன்ல அவள் என்னல்ல ஒன்றும் தெரியாதவளா? என் மருமகளுக்கு எல்லாமே தெரியும். ஆ தலையில் தூக்கி வச்சு தாங்கு, என்னமோ தெரியுமாமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது தான் ஆல்ரெடி நம்ம பரணி வண்டியில் போயிட்டுருக்கிறப்ப அப்படியே இன்னொருத்தவங்க பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. உடனே பரணி வந்து அப்படியே கீழே வந்து உட்காந்துடுறாங்க. அப்படியே அசந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம பரணி. அப்போ பார்த்தா அக்கம் பக்கம் இருக்கிறவங்கலாம் வந்து சொல்லிடுறாங்க இது மாதிரி சண்முகத்துக்கிட்ட, ஏல சீக்கிரம் வாழ, உன் பொண்டாட்டிக்கு என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்பா நீ எல்லாம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி வேக வேகமாக இந்த இடத்துல இருக்காங்கங்கிற தகவல் வந்து சொன்னோன்னே பாக்கியத்துக்கிட்ட முத்துப்பாண்டிக்கிட்ட எல்லார்கிட்டையும் வந்து சொல்லிடுறாங்க. பரணியை கூட்டிகிட்டு போனவங்க சவுந்தரபாண்டி வந்து செமையாக வந்து கடுப்பாகிறாங்க. ஏலே என்னெல்லாம் நடக்குது, என் பொண்ணுக்கா இப்படி? சரி வாங்க போகலாம், பொறுப்பு இல்லாதவன் அவன் பொண்டாட்டி ஏன் நல்லபடியாக வந்து பார்த்துக்க மாட்டேங்கிறான், என்னத்தை சொல்கிறதுன்னு சொல்லி கார் எடுத்துகிட்டு வேக வேகமாக போகிறப்ப நம்ம சண்முகம் வந்துடுறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் நான் தான் அவசரப்பட்டுட்டேன்னு வைகுண்டம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உனக்கு எல்லாத்துக்குமே வந்து அவசரம் தான், அமைதியாக இருக்கவே உனக்கு தான் தெரியாதே, எதுவாக இருந்தாலும் வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறது உன்னோட வேலையாக போச்சுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் அப்பான்னு பார்த்து, என்னல்ல வெறும் பயலே, என் பொண்ணு எங்கெல்லாம் இருக்கா, உன்னால் ஒரே இம்சையாக போச்சு அப்படின்னு சொல்லும்போது, என் பொண்ணை நான் எப்படி தெரியுமா வந்து தாங்க தாங்க தாங்கியிருந்தேன், இங்கே போய் வர வச்சிட்டியே. உடனே வைகுண்டம் வந்து பேசுகிறாங்க. ஏலே அவள் வேலை பார்க்குறதே இந்த இடத்துல தான், அது உனக்கு தெரியுமா? ஏய் வைகுண்டம், வேலை பார்க்கறதுக்காக இங்கே வரத்துக்குங்கிறது வேறு விஷயம், என் பொண்ணு இப்போ இந்த சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்காரே, இதெல்லாம் தேவையாங்கிற மாதிரி சொல்லும்போது என்னெல்லாம் ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க பாக்கியம்லேருந்து எல்லாரும்.
நான் மாட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. அம்மா, இது எல்லாத்துக்கும் காரணம் சண்முகத்தோட குடும்பம்தான். ஆமாம், என்ன நடந்தாலும் நாங்கள் தான் காரணம். நீ இதைத்தானே வந்து ஆரம்பத்துலேருந்து சொல்லுவ. அது என்னடா கூச்ச நாச்சமே இல்லாமல் இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு அந்த இடத்துல நம்ம வைகுண்டம் வந்து கேட்குறாங்க. எல்லா பழியும் தூக்கி போடுறது நீ தான், எல்லா தில்லுமுள்ளுக்கும் உனக்கு தான் சம்மந்தம் இருக்குது, நீ தான் அதில் மண்ணாதி மண்ண. அப்படி இருக்கும்போது எதுக்கு எங்கள் வழிக்கு நீ வந்துக்கிட்டு இருக்க, நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மாமா அவர் தான் ஏதோ பேசுகிறாருன்னா நீங்களும் பேசாதீங்க, நியாயம்னு வேணாம் மாமா பேசுறது கூட அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து கடுப்பாயிடுறாங்க நம்ம சண்முகம். பேசாமல் இருங்க பரணி, என்ன ஆச்சு? இவன் தாம்மா உன்னை வெளிநாடு போக விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் பூஜை வீட்டில் வந்து பண்ணியிருக்கான்னு சொல்லி இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. பார்த்தா உண்மையிலேயே ஏதோ ஒரு பூஜை வந்து பண்ணியிருக்காங்க, குடும்பத்துக்கு எந்த விதமான கெட்டதும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம செல்லக்கண்ணிலேருந்து எல்லாரும் சேர்ந்து தான் பூஜையை பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோ ஆதாரத்தை வேற காட்டுறாங்க. பாக்கியம் போதுமா கேட்டால் இவன் இப்படியெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான், ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்கான், பார்த்துக்க இது எல்லாம் என்னது? செல்லக்கனிக்கிட்ட வந்து விசாரிக்கும் போது எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த மாதிரி பூஜை பண்ணணும்னு சொன்னாங்க, அதனால தான் பண்ணேங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வராங்க. இன்னும் கொஞ்ச நாளில் என் பொண்ணு வெளிநாடு போகலாமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, கொஞ்ச நாள் இங்கேயே இருக்கட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். என்னது போக முடியாதா? என்னடா உன் திட்டம்லாம் பழிச்சிருச்சா? என் பொண்டாட்டியோட ஆசை தான் என்னோட விருப்பம். அப்படி இருக்கும்போது என் பொண்டாட்டியே போகலன்னு சொன்னால் கூட நான் விட மாட்டேன், நான் கண்டிப்பாக அவளை அங்கே தான் படிக்க வைக்க போகிறேன் அப்படின்னு சண்முகம் வந்து சவால் விட்றாங்க. இது என்னோட சாமி மேலே சத்தியங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. என்னய்யா சாமி மேலாம் சத்தியம் பண்ணுறான், நிச்சயம் நம்ம தான் சண்முகத்தையும் பரணியையும் பிரிக்கணும்னு ஆசைப்பட்டோம், கடைசியில் அவனையும் வந்து பிரித்து வச்சிருவான் போல இருக்கே. பரணியை இன்னும் மூணு நாளில் நான் வந்து ரெடி பண்ணி காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை வந்து பார்க்குறதுக்காக போகிறாங்க. பாட்டி பாட்டின்னு கூப்பிட்றாங்க நம்ம சண்முகம். என்ன பேரா, என்ன வேணும்? இது மாதிரி என் பொண்டாட்டி இது மாதிரிலாம் இருக்குது, நீங்கள் தான் பார்த்துக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே கைக்கெல்லாம் வந்து எண்ணெயெல்லாம் தடவி விட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க பாட்டி, நீ தாயா பத்திரமா உன் பொண்டாட்டியை வந்து பார்த்துக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சாதாரண விஷயந்தான் அப்படின்னு அந்த பாட்டி வந்து சொல்லிடுறாங்க. சரிங்கிற மாதிரி சொன்னோன்னே பரணியை அக்கறையாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. தலையெல்லாம் வந்து தோட்டி விட்டுட்டு இருக்காங்க. பரணி அவங்க காதலை வந்து புரிஞ்சுக்கிட்டு வெளிநாடு போகலன்னு சொல்லுவாங்களா? செம்ம ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸாக வந்து வச்சுருக்காங்க. பரணி சாப்பிடல, நானே உனக்கு சாப்பாடு வந்து ஊட்டி விட்றேன்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக வந்து ஒவ்வொரு வாயும் வந்து ஊட்டி விட்றாங்க. ஒன்று அவங்களுக்கு புறையேறுது, தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சண்முகம். இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு தெரியல, ஆனால் கொஞ்சம் நீ கவனமாக இருந்திருக்கலாம்ல, நீ அப்போ ஒரு மணி நேரம் மட்டும் அமைதியாக இருந்திருந்தா நானே உன்னை கொண்டு வந்து விட்டுருப்பேன்ல. எனக்கு என்ன தெரியுமா இப்படியெல்லாம் நடக்க போகுதுன்னு. யாரும் இல்லாமல் தனியாலாம் போகக்கூடாது பரணி, ஒருத்தர் துணை இல்லாமல் ஒருத்தர் இருக்க முடியாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே பரணி ஒரு மாதிரியாக வந்து பார்க்குறாங்க. அதாவது நீ தனியாக போகக்கூடாதுன்னு தான் சொன்னேன், மற்றபடி நீ நல்லபடியாக படிச்சுட்டு வா, எந்த பிரச்சனையும் இல்லை. உன் ஆசை இது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் சொல்லு, அதையும் நிறைவேற்றி வைக்கிறது இந்த சண்முகத்தோட கடமை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க.